ஒரு தேவ பிள்ளைய வளர்க்கிறது எது தெரியுமா? இந்த மாம்சத்தை வளர்க்கிறது, மாம்ச மனுஷனை வளர்க்கிறது நம்ம சாப்பாடுற சாப்பாடு. ஆனா ஒரு ஆவிக்குரிய மனுஷனை வளர்க்கிறது எது தெரியுமா? தேவனுடைய சித்தம் செய்கிறது. It is not prayer. It is not just meditating the scripture. It is doing the will of God makes you a spirit filled person. கேட்கும் போது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். But I tell you the truth. நான் எத்தனையோ முறை ஜெபிச்சு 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 பார்த்துருக்கிறேன். எத்தனையோ முறை, குறைவா இல்லை, நான் சொல்றேன், நல்லா கேளுங்க. ஜெபமும் இதுவும் தான் ரொம்ப முக்கியமானது. நான் என்ன சொல்றேன்னா, பிசாசு தந்திரமா இதோட உங்களை நிறுத்துறான், இதோட உங்களை நிறுத்துறான். நான் என்னைக்கு என் இருதயத்துல கர்த்தருடைய அன்பு ஊற்றப்படுகிறதையும், கர்த்தருடைய சந்தோஷம் என்னை நிரப்புகிறதையும், தேவ ஆவியில நான் பலப்படுகிறதையும், அவருடைய அன்பில எபேசியர்ல சொல்றது போல அவருடைய அன்பில வேரூன்றுகிறதையும் எப்ப நான் உணர ஆரம்பிச்சேன்னா, தேவனுடைய சித்தம் இன்னதென்று அறிஞ்சு அறிஞ்சு ஒரு ஒரு டாஸ்கா செயல்படுத்த படுத்த படுத்த I could visibly see that my spirit man is growing. என்னுடைய ஆவிக்குரிய மனுஷன் வளர்றதை என்னால பார்க்க முடியுது. கர்த்தருடைய அன்பு உள்ள பெருகிறத என்னால பார்க்க முடியுது. நான் இப்ப உணர்றேன். ஏன் தெரியுமா? பவுல் நாச மோசமோ பட்டயமோ நிர்வாணமோ எது வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்கிறது எதுன்னு இவ்வளவு தைரியமா சொல்றதுக்கு என்ன தெரியுமா காரணம்? அவர் ஒரு ஒரு முறையும் கர்த்தருடைய சித்தத்தை செய்ய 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 மாம்ச மனுஷன் இல்ல, ஆவிக்குரிய மனுஷன் வைராக்கியமா அன்பு நிறைந்தவனா வல்லமை உள்ளவனா மாறிக்கிட்டே இருந்தான்.